நீ எவ்வளோ திறமசாலியாக இருக்கலாம், புத்திசாலியாக இருக்கலாம், இல்லை ரொம்ப இறக்க குணம் உள்ளவனாக இருக்கலாம், நீ எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் உன் கையில் காசு இருந்தால் மட்டும்தான் இந்த சொசைட்டி உன்னைய நல்லா மதிக்கும், பெரிய மனுஷன்னு சொல்லும். மற்றபடி உன் குணத்தினாலேயோ இல்லை நீ காட்டுற அந்த லவ், அந்த எமோஷன், அந்த மாரல் சப்போர்ட்டு மேலே அந்த மாரல் சப்போர்ட்டெல்லாம் சப்போர்ட்டு தான், வேறு எதுவுமே கிடையாது. காசு இல்லைன்னா நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, சார் பெரிய தர்ம பிரபு மாதிரி டைலாக்லாம் பேசுவாங்க. அந்த தண்ணி பாம்பு பேச்சையெல்லாம் தயவு செய்து தலைக்கு ஏற்றிடாதீங்க. என்னடா காசு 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 பணத்தை வச்சு என்னடா பண்ண போறிய, காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்பாங்க. இப்படி பேசுகிறான் பத்தியா, அவன்கிட்ட காசு என்னைக்குமே வருமே தவிர அவன்கிட்டேருந்து வெளியில போகாது, அவன் போகவும் விட மாட்டான். எவ்வளோ அதை நிறைய வச்சிருக்கா பத்தியா, அவனுக்கு உண்மையிலேயே அதை பற்றி கவலை கிடையாது. அது நெசம். அவனுக்கு அந்த சிந்தனையே இருக்காது, ஐயையோ காசு இல்லை பணம் இல்லை என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. எதுவுமே இல்லாமல் இருக்கான் பத்தியா, அவனுக்கு மட்டும்தான் எந்நேரமும் அதே சிந்தனையாகவே இருக்கு. ஏன் அதே சிந்தனையாக இருக்கு? ஒன்றும் இல்லை, கையில் காசு பணம் இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, உங்கள் பேங்க் பேலன்ஸ் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. ஒரு பேச்சு சொல்கிறேன், கமிட்மெண்ட்டே இல்லாமல் ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டியதில்லை, நீங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் யாருக்கும் செலவு செய்ய வேண்டியதில்லை. இந்த டைமில் உங்கள் கையில் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த காசு கொடுக்குற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அந்த பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியுன்ற ஒரு தைரியம். ஏன்னா அது கையில் இருந்துச்சுன்னா எவன் உதவியையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், யார்கிட்டையும் போய் நம்ம நிற்க வேண்டாம். அந்த ஒரு தைரியம் லைஃப்ல எவனாலையும் கொடுக்க முடியாது சார். நீ எவ்வளோ பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கும் பத்தியா, சமாளிச்சிடலாம், நம்மளால எதையும் ஃபேஸ் பண்ண முடியும், நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டாம். பின்னாடி ஒரு பேக்கப், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி ஒரு உந்து கோல் இருக்கும் பத்தியில, அது வேற எதுவும் இல்லை, கை நிறைய காசு அது இருந்துச்சுன்னா உன்னால் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும். அதனால எவனாச்சும் ஒருத்தன் எதையாச்சும் காசு வேணாம், பணம் வேண்டாம், சொந்தம் வேணும், பந்தம் வேணும், மயிறு வேணும், மட்டை வேணும்னா அதையெல்லாம் தூக்கி ஓரமாக கட்டாசி போட்டுருங்க. இதெல்லாம் இல்லைன்னா நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் உன் பக்கத்தில் ஒரு பயம் வரமாட்டான். நீ செஞ்சது அத்தனையும் அவனுக்கு ஞாபகம் கூட வராது. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீ அவனை செஞ்சு முடிச்சிட்டேன்னு வச்சுக்கயேன், அது முடிஞ்சு போச்சு, அவன் ஞாபகத்துலேருந்து போயிடும். அடுத்து நீ அவனுக்கு என்ன செய்ய போற, உன்னால் அவனுக்கு என்ன காரியம் ஆகும், அதுக்கு மட்டும்தான் அவன் உன்கிட்ட இருப்பானே ஒளிஞ்சு, நீ செஞ்சதுக்காக இந்த திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்ற மாதிரிலாம் எவனுமே கிடையாது. எல்லாமே இப்போல்லாம் நினச்சா தானே ஞாபகம், அப்பப்போக்கு அப்படியே ஓடி போயிடும் அத்தனையும். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கசக்கி டிஷ்யூ பேப்பர் மாதிரி தொடச்சி போட்டுருவாங்கன்னு வச்சுங்க. உன்னைய உன்னோட இடத்துக்கு முதல்ல நீ மற்றவங்களை விடு, உன்னையே நீ முழுசாக நம்புறதுக்கு, உன்னையே நீ வந்து தைரியமாக வச்சுக்கிறதுக்கு, வேறு யாரையும் போய் அண்டாமல் உட்காந்துருக்கிறதுக்கு அவசியம் காசுன்றது வேணும் வேணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்ட்டு. அப்படிலாம் ஒரு மயிலும் கிடையாது இதில். நீ வேணும், அதாவது இதை நீ எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறியோ அவ்வளோக்கு நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் நம்ம ஒழுங்காக இருக்கணும், நம்ம நல்லபடியாக இருக்கணும். நாலு பேர் உட்காந்து நம்மளை உட்காந்து நக்கல் பண்ணிட்டு நையாண்டி பண்ணிட்டு நிறைய பேசுவாங்க. அதுக்கு முழு காரணம் பணம் மட்டும்தான். உன் கேரக்டரோ, உன்னோட அந்த ஹெல்பிங் டெண்டன்சியோ, இல்லை நீ எவ்வளவு நல்லவன், உன்னோட அறிவோ திறமையோ எங்கேயுமே எதுவுமே எடுபடாது. அன்லஸ் அன்டில் நீ கையில் காசு வச்சிருந்தா மட்டுமே. அது மட்டும்தான் இந்த சொசைட்டியில் உன்னைய தீர்மானிக்கும். இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் ஒரு தனி மனுஷனுக்கு இதுதான் சரியான விஷயம்.